வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. எல்லாத்துக்குமே வீடு வாங்கும் கனவு இருக்கும். அந்த கனவை நிஜமாக்க நமக்கு ஹோம் லோன் தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு வாங்க ஒரு நல்ல ஹோம் லோன் தேடிட்டு இருக்கும் பொழுது எந்த வங்கிக்கு போனாலும் வட்டி விகிதம், ஹிடன் சார்ஜஸ், எலிஜிபிலிட்டின்னு குழப்பமாக இருக்கா? இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்தியாவின் டாப் டென் வீட்டு கடன் வங்கிகளை நம்ம வந்து டீட்டெயிலாகவும் சுருக்கமாகவும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது இடத்துல கனரா பேங்க் இருக்குது. ரேட்டிங் வந்து ஐந்துக்கு மூன்று புள்ளி ஒன்பது, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி ஐந்து ஜீரோ பெர்சன்டேஜ் முதல். இதோட நன்மைகள், இது வந்து low interest for women borrowers, அவங்களுக்கு வந்து லோ இன்ட்ரெஸ்ட் தராங்க. Transparent terms, no hidden fees. ஒன்பதாவது இடத்துல வந்து கோட்டக் மகேந்திரா பேங்க் இருக்குது. ரேட்டிங் வந்து ஐந்துக்கு மூன்று புள்ளி ஒன்பது, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் முதல். இதோட நன்மைகள், quick loan approval, easy online tracking, special offer for professionals அவங்க கொடுக்குறாங்க. அடுத்து எட்டாவது இடத்துல வந்து ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க், ரேட்டிங் வந்து நான்கு புள்ளி ஜீரோ ஐந்துக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி அறுபது சதவீதம் முதல். நன்மைகள், high loan to value ratio, good customer service, flexible E M I option தர. ஏழாவது இடத்துல வந்து பஞ்சாப் நேஷ்னல் பேங்க், ரேட்டிங் வந்து நான்கு ஐந்துக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி ஐந்து ஜீரோ முதல். நன்மைகள், சப்சிடைஸ்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, low E M I for longer tenure, online application facility இருக்குது. ஆறாவது இடத்துல வந்து பேங்க் ஆஃப் பரோடா, ரேட்டிங் வந்து நான்கு புள்ளி ஒன்று ஐந்துக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ் முதல். நன்மைகள், zero processing fees for select cases, government scheme support, long repayment tenure இவங்க கொடுக்குறாங்க. ஐந்தாவது இடத்துல வந்து ஆக்சிஸ் பேங்க் இருக்குது. ரேட்டிங் வந்து நான்கு புள்ளி ரெண்டு ஐந்துக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி ஐந்து ஐந்து பர்சன்டேஜ் முதல். நன்மைகள், இஎம்ஐ ஹாலிடே ஆப்ஷன் இருக்குது, லோ ப்ராசஸிங் ஃபீஸ் இருக்குது, குயிக் அப்ரூவல் இருக்குது.
நான்காவது இடத்துல ஐசிஐசிஐ பேங்க், ரேட்டிங் வந்து ஐந்துக்கு நான்கு புள்ளி மூன்று, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து எட்டு புள்ளி ஆறு ஜீரோ பர்சன்டேஜ் முதல். நன்மைகள், பேப்பர்லெஸ் ப்ரோசஸ் இருக்குது, டிஜிட்டல் டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்குது, பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃபர் இதில் இருக்குது. மூன்றாவது இடத்துல LICHousingFinance, rating வந்து ஐந்துக்கு நான்கு புள்ளி நான்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி ஐந்து ஜீரோ பர்சன்டேஜ் முதல். நன்மைகள், ஹை ட்ரஸ்ட் மற்றும் லாங் டேர்ம் ஆப்ஷன் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு சிறப்பு திட்டம் இருக்கிறது மற்றும் லோ ஃபோர்க்ளோஸ் சார்ஜ். இரண்டாவது இடத்துல வந்து ஹெச்டிஎஃப்சி லிமிடெட், ரேட்டிங் வந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் ஐந்துக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி நாற்பத்தைந்து பர்சன்டேஜ் முதல். நன்மைகள், fast processing, low documentation, attractive plan for salary people. ஒன்றாவது இடத்துல எஸ்பிஐ, அதாவது state bank of India, rating வந்து நான்கு புள்ளி ஆறு ஐந்துக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ் முதல். நன்மைகள், பெண்களுக்கு கன்செஷனல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, P M A Y scheme applicable, transparent process இருக்குது. நண்பர்களே, வீட்டுக்கடன் வாங்கும்போது இன்ட்ரெஸ்ட் மட்டும் இல்லை, processing fees, hidden charges, insurance condition, foreclose charges எல்லாமே கவனிக்கணும். உங்களுடைய salary, age, property type, location, eligibility படி நீங்கள் டிசிஷன் எடுங்க. அதே போல் உங்களுடைய சிபில் ஸ்கோர், உங்களுடைய இன்கம், இது எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.